சுற்றுப்பயணத்தை நம்ம திருச்சி விமான நிலையத்திலிருந்தே ஆரம்பிச்சிட்டாருன்றதுதான் இருக்கு. அதாவது அங்கே பேசுறதுக்கு இருபது நிமிஷம் தான் அனுமதி கொடுத்தாங்க. நீ என்ன எனக்கு அனுமதி கொடுக்குறது, நான் பண்ணி காட்டுறேன் பாரு அப்படின்ற மாதிரி நாலு மணி நேரம் ரோடு ஷோ பண்ணது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு செயல். ஏன்னா
இந்த எட்டு மாவட்ட மக்களுக்கு நீங்க எதுக்கு அழைப்பு விடுத்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்தந்த மாவட்டத்துக்கு வரதானே போறாரு, அப்ப பாத்துக்கலாம்ல விஜய. அப்ப புஸ்ஸிக்கே தெரியும் மக்கள் யாரும் வரமாட்டாங்க, இந்த கட்சி துண்டு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய தொண்டர்கள், இருக்கக்கூடிய இளைஞர்கள், லீவ் விட்ட ஸ்கூல் பிள்ளைங்க, இவங்களை தான் திரட்டிக்கிட்டு வரணும்ன்றது. எத்தனையோ பெண்கள் மயங்கி விழுந்து ரோட்லயே டாக்டர் வந்து ட்ரிப்ஸ் பாட்டில கையில பிடிச்சு நின்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் விஜய் அவர்களுக்கு தெரியுதா தெரியலையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
மக்கள் மீது அக்கறை உள்ள எந்த அரசியல் கட்சி தலைவரும் இதை செய்ய மாட்டாங்கன்றதுதான் கழுது. நான் வரும்பொழுது உனக்கு பாரு இவ்வளோ டிராஃபிக் ஜாம் ஏற்படுத்துறேன், போலீஸ் எல்லாம் பாரு திணறுவீங்க, நாக்கு தள்ள ஓடுவீங்க பாருங்க அப்படின்னு நீ சொல்லலாம். ஆனால் பொதுமக்கள் அந்த இடத்துல எவ்வளோ பாதிக்கப்படுவாங்கன்னு திமுகவுடைய ஆட்சியில திமுக காரன் எம்எல்ஏ அதை செஞ்சான்றது மக்கள்கிட்ட போய் சேரல. ஆனால் அது விஜய் சொல்றப்போ அது பேசுபொருளா மாறி இருக்குமோ, மாறுமோ, மாறியாவது அந்த மக்கள் அந்த கிட்னியை கொண்டு போய் அந்த ஹாஸ்பிட்டலில் கொடுக்க மாட்டாங்களோன்ற ஒரு எண்ணம் இருக்கு.
கண்டிப்பா. அதுவும் மெயினா நீங்க திருச்சியில இருக்கீங்க, காவிரி ஆறு ஓடுது, அங்க காவிரி பிரச்சனைங்க அங்க பேசல. அப்ப ஜனநாயகம் படம் வந்து எங்க காவிரியை தொட்டுட்டோம்னா ரிலீஸ் ஆக விடாம பண்ணிடுவாங்களோ கர்நாடகால கமலுக்கு நடந்த மாதிரி அப்படின்ற பயம் இருக்குல்ல.
ஒரு எந்த விதமான முன்னெடுப்புமே இல்லாம இந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்துட்டாங்களோன்ற ஒரு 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 இது விரக்தி நமக்கு இருக்கு. ஏன்னா ஏன் எப்படிங்க நீங்க அதை பிளான் பண்ணீங்க? நாலு மணி நேரம் உங்க பின்னாடியே ஒருத்தன் வந்துட்டு இருக்கான், ஒரு கூட்டம் வந்துட்டு இருக்கு.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் தம்பி, நலமா இருக்கியா தம்பி?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா. நீங்க நல்லா இருக்கீங்க?
இன்னைக்கு வந்து விஜயினுடைய பிரச்சாரம் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா இருந்தது. விஜய் வந்து திருச்சியில பிரச்சாரம் பண்ண போறாருன்னு காலையில இருந்து லைவா போட்டு தள்ளுறாங்க. அதுவும் நான்கரை மணி நேரம் வந்து ஊர்வலமாக வந்து பாத்தீங்கன்னா பிரச்சாரத்துக்கு வந்தாரு ஒரு மூன்றரை மணிக்கு. சோ அவர் பேசிய அந்த விஷயங்கள் மக்கள் எதிர்பார்த்ததை விஜய் பேசினாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அங்க என்னென்ன நடந்தது அப்படின்னு ஒரு முழுமையான அலசலாக தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம்.
ஓகே, புரியுது. விஜயோட சுற்றுப்பயணம், அதாவது மூன்று மாவட்டங்கள்ல ஒரே நாள்ல வந்து சுற்றுப்பயணம் நடத்தணும்னு சொல்லிட்டு விஜய் முன்னெடுத்த இந்த பயணம், அவர் இன்னைக்கு காலையில எட்டு மணிக்கு விமான நிலையத்துல ஏறி போனாரு. போயிட்டு சுற்றுப்பயணத்தை நம்ம திருச்சி விமான நிலையத்திலிருந்தே ஆரம்பிச்சிட்டாருன்றதுதான் இருக்கு. அதாவது அங்கே பேசுறதுக்கு இருபது நிமிஷம் தான் அனுமதி கொடுத்தாங்க. நீ என்ன எனக்கு அனுமதி கொடுக்குறது, நான் பண்ணி காட்டுறேன் பாரு அப்படின்ற மாதிரி நாலு மணி நேரம் ரோடு ஷோ பண்ணது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு செயல். ஏன்னா நீங்கள் டிசம்பர் மாதம் வரைக்கும் சுற்றுப்பயணம் போட்டிருக்கீங்க. இதே காவல்துறையும் இதே உங்களுக்கு அரசாங்கமும் தான் உங்களுக்கு உதவி பண்ண போகுது.
கண்டிப்பா ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
அதை நீங்கள் வந்து ஒரு தடவையாவது நினச்சி பார்த்தீங்களா அப்படின்றதுக்கு. அதை தாண்டி பொதுமக்கள் உங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளா இருக்கட்டும், இல்லை உங்களுடைய கட்சிக்காரங்களா இருக்கட்டும், இந்த வெயில்ல அவங்க எவ்வளோ கஷ்டப்பட போறாங்கன்றதை கொஞ்சமாவது உணர்ந்துருங்களா அப்படின்றது ஒரு ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா நம்ம பல கட்சிகளுடைய கூட்டங்களுக்கு மீடியா சார்பாக நம்ம போறப்போ அந்த சுற்றுப்பயணங்கள், தேர்தல் சுற்றுப்பயணங்கள் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியும். வெயில்ல நாக்கு தள்ளிடும், நிற்க முடியாது, நடக்க முடியாது, உட்காரத்துக்கு இடம் இருக்காது, பாத்ரூம் போறதுக்கு இடம் இருக்காது. பெண்கள் ஆண்கள்லாம் எவ்வளவு அவதிப்படுவாங்கன்றதை நம்ம நேரடியாக பார்த்துருக்கோம். அதனால நம்ம இந்த விஷயத்த சொல்றோம். ஆனால் தவெக ஒரு எந்த விதமான முன்னெடுப்புமே இல்லாம இந்த விஷயத்த வந்து முன்னெடுத்துட்டாங்களோன்ற ஒரு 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 இது விரக்தி நமக்கு இருக்கு. ஏன்னா ஏன் எப்படிங்க நீங்க அதை பிளான் பண்ணீங்க? நாலு மணி நேரம் உங்க பின்னாடியே ஒருத்தன் வந்துட்டு இருக்கான், ஒரு கூட்டம் வந்துட்டு இருக்கு, கூட்டம் நெரிசல் ஆகுது, அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் வந்தா இப்போ ஒரு பரப்புரையெல்லாம் இருக்கு, கூட்டத்துல வேணும்னே தான் ஆம்புலன்ஸ் விடுறாங்க. ஒருவேளை உண்மையிலேயே ஆம்புலன்ஸ் வந்திருந்தா அந்த இடத்துல நீங்க எப்படி அதை இது பண்ணுவீங்க?
கண்டிப்பா.
மேல இருந்து ஒருத்தன் கீழே வர்றான், அவனை நீங்க தூக்கிட்டு போறீங்க, என்னமோ பணத்தை தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு போறீங்க.
இல்ல, இன்னும் அங்க இருக்க பொதுமக்களுடைய நிலைமை யோசிச்சு பாரு. அதாவது பத்தரை மணிக்கு விஜய் வந்து பேசுவாரு அப்படின்றது எதிர்பார்க்கப்பட்ட விஷயம். ஆனா இந்த நான்கரை மணி நேரம் ஐந்து மணி நேரம் இவங்க அந்த நேரம் கடத்துனது அங்க இருக்கக்கூடிய, அதாவது திருச்சியை சுற்றியுள்ள பொதுமக்கள் ஏதாவது ஒரு அவசரம், ஏதாவது ஒரு தேவைக்காக போகும்போது எவ்வளவு போக்குவரத்து நெரிசலின் காரணமாக அந்த இடத்துல அல்லோலப்பட்டிருப்பாங்கன்ற விஷயம் இருக்குல்ல.
அதாங்க சொல்றேங்க, அந்த நாலு மணி நேரம் உங்களுக்கு வந்து அது பெருமையா இருக்குங்க. நாங்க எங்க கட்சியினுடைய தலைவர் வந்துட்டாரு பாத்தீங்களா, திருச்சியே சம் ஸ்தம்பிச்சிருச்சு. நான் தான் பலர் சொல்லிட்டாங்க போன முறை
அது திணறிய திருச்சின்னு டம்லைன் வேற.
திணறிய திருச்சி வேற ஏதாவது கூட வைக்கலாம். ராஜ்மோகன்லாம் மைக்கு மோகன் மாதிரி வந்து அவர் பேசுறதெல்லாம், அதாவது திருச்சியில கடல் இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனா இங்க அன்பு கடல் சூழ்ந்திருக்கு பாத்தீங்களா அப்படியெல்லாம் சொல்லி அன்பு கடல்னு சொல்றாரு, அன்பு கடல் சூழ்ந்திருக்கு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ஆஹ் மக்கள் கடல்
அதெல்லாம் வந்து சொல்றதுக்கு வேணா சாதாரணமா இயல்பா இருக்கலாம். ஆனா போன முறை சன்னி லியோன் வந்தப்பையும் இதே அளவுக்கான கூட்டம் வந்தது, நயன்தாரா வரப்பையும் வரும் கூட்டம்.
வரும். ஆஹ்
ஆனா அந்த கூட்டம் வாக்கா மாறுமா அப்படின்றது. இன்னொன்னு, இந்த கூட்டம் செயற்கையான கூட்டமோ என்ற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க சனிக்கிழமை வைக்கிறீங்க, தவறு இல்லை, யாரு வேணா எந்த கிழமை வேணா கூட்டத்தை ஏற்பாடு படுத்தலாம். ஆனால் எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகளை வலுக்கட்டாயமாக கூட்டு வந்தார்களோ என்ற கேள்வி இருக்கு.
ஆமா, புஸ்ஸி ஆனந்த் உத்தரவு போட்டாரு, எட்டு மாவட்டங்களை சேர்ந்தவங்க இங்க வரணும்.
ம்
ஏன் வரணும்? உங்களுக்கு தான் ஒரு பெரிய படை இருக்குன்னு சொல்றீங்க, மக்கள் படை. திருச்சியில இருக்க மக்கள் வந்தாலே அங்க ஸ்தம்பித்து போயிடும். இந்த எட்டு மாவட்ட மக்களுக்கு நீங்க எதுக்கு அழைப்பு விடுத்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்தந்த மாவட்டத்துக்கு வரதானே போறாரு, அப்ப பாத்துக்கலாம்ல விஜய. அப்ப புஸ்ஸிக்கே தெரியும் மக்கள் யாரும் வரமாட்டாங்க, இந்த கட்சி துண்டு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய தொண்டர்கள், இருக்கக்கூடிய இளைஞர்கள், லீவ் விட்ட ஸ்கூல் பிள்ளைங்க, இவங்களை தான் திரட்டிக்கிட்டு வரணுன்றதுக்காக தான் இந்த முன்னேற்பாடெல்லாம் நடத்தப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயமும் உண்மையா இருக்கு. இன்னொன்னு, அந்த வண்டி நகர நகர முன்னாடி வந்து நடந்து வந்தாங்கல்ல அந்த அஞ்சு மணி நேரம், அந்த அந்த வந்தவர்களினுடைய அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெரிசல், அந்த மூச்சு திணறல், எத்தனையோ பெண்கள் மயங்கி விழுந்து ரோட்லயே டாக்டர் வந்து ட்ரிப்ஸ் பாட்டில கையில பிடிச்சு நின்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் விஜய் அவர்களுக்கு தெரியுதா தெரியலையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
மக்கள் மீது அக்கறை உள்ள எந்த அரசியல் கட்சி தலைவரும் இதை செய்ய மாட்டாங்கன்றதான் நான் சொல்றேன். ஏன்னா இப்ப நம்ம கூட பல இன்டர்வியூல பேசியிருப்போம். அதை சொல்றது என்னன்னா, யாருக்கும் தெரியாம வந்துடலாம், சீமான் அவர்களா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், உதயநிதியா இருக்கட்டும், எடப்பாடியா இருக்கட்டும், எல்லாருமே செஞ்சது தான். பல ஆண்டு காலமா ஜெயலலிதா அவர்கள் வந்து கூட்டம் போடுறப்போ கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டு அரை மணி நேரம் கழிச்சு தான் ஜெயலலிதா கூட்டத்துக்கே வருவாங்க.
ஆமா,
கூட்டம் ஆரம்பிச்சிடும், அரை மணி நேரம் தாமதமாக தான் வருவாங்க. எங்கேருந்து வராங்கன்னே தெரியாது, வந்து நிற்பாங்க தலைவர். அதுதான் ஒரு தலைவருக்கு அழகு. நான் வரும்பொழுது உனக்கு பாரு இவ்வளோ டிராஃபிக் ஜாம் ஏற்படுத்துறேன், போலீஸ் எல்லாம் பாரு திணறுவீங்க, நாக்கு தள்ள ஓடுவீங்க பாருங்க அப்படின்னு நீ சொல்லலாம். ஆனால் பொதுமக்கள் அந்த இடத்துல எவ்வளோ பாதிக்கப்படுவாங்கன்னு ஒரு தலைவன் சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்றதுதான் இங்கே கேள்வியா இருக்கு.
கண்டிப்பா.
ஆனால் விஜய்
இன்னொன்னு, அந்த அஜித் குமார் வீட்டுக்கு போனாங்களே, எப்படி சீக்கிரட்டா வந்து சொல்லாம கொள்ளாம ஒரு அறிவிப்பு இல்லாம அந்த இடத்துக்கு போனாங்க. அந்த மாதிரி இப்போ விஜய் அவர்கள் திருச்சிக்கு வராருன்னா எப்படி வராரு, எந்த டைம் கிளம்புறாரு, எந்த ஒரு அறிவிப்புமே கொடுக்காதீங்க. உங்ககிட்ட வந்து இருக்காத வசதி கிடையாது, நீங்க பிளைட்ல கூட வந்து அந்த ஸ்பாட்ல இறங்கலாம் சொன்னது போல. அப்படிலாம் இருக்கும்போது அந்த மாதிரியான எவ்வளவு துரிதமாக நடத்தி அந்த மக்களுக்கு வந்து சொல்லக்கூடிய விஷயங்களை இப்ப நான்கரை மணி நேரம் நீங்க எடுத்துக்கொண்டது, அங்க வந்து பேசுனது விஜய் அஞ்சு நிமிஷம் தான்.
ம்
அப்போ உன்னுடைய கருத்து, நீங்க எதற்காக இந்த பிரச்சாரம் பண்றீங்களோ அந்த கருத்தையே உங்களால சேர்க்க முடியல. ஹெட்லைன்ஸ் நியூஸ் வாசிச்சுட்டு போவா நீ வந்த, இதுதான் நாங்க டெய்லி நியூஸ்ல பாத்துட்டு இருக்கோமே அப்படின்ற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில எழுது.
ம் இல்லை, அந்த அஞ்சு நிமிஷம்ன்றது நம்ம தவிர்த்துக்கலாம், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கூட வச்சுக்கலாம். விஜய் பேச்சு நான் குறைய சொல்லலை. நான் விஜய் பேச்சு ஒரு புதுமையான பேச்சு, அவர் பார்த்து படிச்சாருன்றதை தாண்டி எனக்கு என்னன்னா, அவர் படிச்சதுலேயே ஒரே ஒரு தப்பான விஷயம் நான் எதை பார்க்குறேன்னா, பேப்பர் பார்த்து ரொம்ப சரளமாக படிச்சார். அப்படி படிக்காம அதில் இருக்கிற விஷயத்தை பார்த்து உள்வாங்கிட்டு அதை கன்வே பண்ணியிருக்கலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமி பேப்பர் வச்சு தான் படிப்பார், ஸ்டாலின் பேப்பர் வச்சு தான் படிப்பார். ஆனால் பார்ப்பாங்க, பார்த்துட்டு மக்களை பார்த்து பேசுவாங்க. ஆனால் இவர் பேப்பர் பார்த்தே பேசினார். அப்போ அது ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருந்தது பார்க்குறப்போ. இவர் என்னமோ மனப்பாடம் பண்ணி ஸ்கூல் பசங்க படிக்கிற மாதிரி அப்படியே படிச்சுட்டு சொன்னீர்களே செய்தீர்களா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கும் உனக்கும் ஸ்டாலினுக்கும் என்ன வித்தியாசம், உனக்கு எடப்பாடிக்கு என்ன வித்தியாசம்?
கண்டிப்பா
மாற்று அரசியல் வரலாற்றை திருப்ப போறோம் நாங்கள் அறுபத்தேழு எழுபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு பேசுகிற நீங்கள் பேப்பர் பார்த்து மனப்பாடமா பேப்பரையே பார்த்து படிக்கணுமா? பேப்பர் பார்த்துட்டு மக்கள் பார்த்துட்டு அதை சொல்லணும், டேட்டாஸ் பேப்பர்ல சொல்லணும், அது தப்பு. ஆனா
இல்ல, இந்த இடத்துல எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இப்ப நீங்க சொல்றீங்க விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி இவர் பேசின விஷயம் எனக்கு பிடிச்சிருந்து, என்ன விஷயம் பிடிச்சிருந்ததுதான் எனக்கு தெரியல. ஏன்னா ஓசி பஸ், மகளிர் உரிமை தொகை, மின் கட்டண உயர்வு, நீட் ரத்து, எல்லாமே கல்வி கடன் ரத்து, இதெல்லாம் செய்யலைன்னு எல்லா மக்களுக்குமே தெரியும். என்னை கூப்பிட்டு வந்து ஒரு மைக்கை கொடுத்து பேச சொன்னா இதெல்லாம் நான் பார்த்தா படிக்க போறேன். ஏன்னா இதெல்லாம் அனுதினமும் நம்ம செய்திகள்ல பார்த்துட்டு வரோம்.
ஓகே
இதற்கெல்லாம் பேப்பர் தேவையா? இப்ப ஏதோ ஒரு மூவாயிரம் நாலாயிரம் அப்படின்னு ஏதோ ஒரு டேட்டா சொல்றாரு அப்படின்னா அதை பார்த்து படிக்கலாம். ஏன்னா தவறா சொல்லிடக்கூடாது.
ஓகே ம்
இத்தனை வேலை வாய்ப்புகள் அப்படின்றது தவறா சொல்லக்கூடாது. நீ வந்து அனுதினம் நடக்கிற ஒரு பிரச்சனையை ஒரு லைன்ல சொல்ற, அத உன்னுடைய உணர்வு, மக்களினுடைய பிரச்சனை, அது உங்களுடைய உணர்வு, அதை கடத்துவதற்கு இந்த துண்டு சீட்டு ஏன் அப்படின்ற கேள்வி.
இல்ல ஓகே, அதை தான் நானும் சொல்றேன். அதாவது அவர் எடுத்த இஷ்யூ ரைட், ஆனா அவர் சொன்ன விதம் தப்பு. அந்த கிட்னி திருட்டு இஷ்யூ, அதுக்கப்புறம் ஓசி இஷ்யூ, இதெல்லாமே மக்கள் மத்தியில போய் சேர வேண்டிய இஷ்யூ. இன்னைக்கு வரைக்கும் கிட்னி திருட்டு இஷ்யூ திமுகவுடைய ஆட்சியில திமுக காரன் எம்எல்ஏ அதை செஞ்சான்றது மக்கள்கிட்ட போய் சேரல. ஆனால் அது விஜய் சொல்றப்போ அது பேசுபொருளா மாறி இருக்குமோ, மாறுமோ, மாறியாவது அந்த மக்கள் அந்த கிட்னியை கொண்டு போய் அந்த ஹாஸ்பிட்டலில் கொடுக்க மாட்டாங்களோன்ற ஒரு எண்ணம் இருக்கு.
கண்டிப்பா இருக்கும்.
ஓசி பஸ்ன்றது அன்னைக்கு தமிழ்நாட்டோட பெண்களையே இழிவுபடுத்தினார் பொன்முடி. அதை பத்தி நம்ம யாரா இருந்தாலும் திரும்ப திரும்ப அதை பேசிக்கிட்டே இருக்கணும். இந்த ஆட்சியினுடைய அவலத்தை நம்ம பேசணுன்றது இருக்கு. இந்த ஆட்சியின் மேல இருக்க குறைய யார் சொன்னாலும் அதை நம்ம வரவேற்கணுன்றது இருக்கு. அதனாலதான் நான் சொல்றேன் இஷ்யூஸ் ரைட். ஆனா விஜய் அவர்கள் பேசின விதம் ரொம்ப ரொம்ப தப்பு. இன்னொன்று, அதுக்கப்புறமா நான் வந்தா இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அதுல காம் நோ காம்ப்ரமைஸ்ன்னு சொன்னதால் அதெல்லாம் பெருசா ஏற்புடையதா இல்லை. ஆனா அந்த இஷ்யூஸ், கிட்னி திருட்டு இஷ்யூவும் ஓசி பஸ் இஷ்யூவும் சொன்ன இந்த ரெண்டு, அந்த பேசினதோட பதினஞ்சு நிமிஷம் அந்த காணொலியில அந்த ரெண்டு வார்த்தைன்றது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அதை அவர் தெரிஞ்சு பேசினாரா தெரியாம பேசினாரா யாராவது எழுதி கொடுத்தாங்களான்றதை தாண்டி அதை அந்த இடத்துல பேசினாரு அப்படின்றது இருக்கு. இன்னொன்று, இந்த ஓசி பஸ் இஷ்யூ இங்கே பேச வேண்டியதில்லை, விழுப்புரத்துல பேசிருக்கலாம்.
விழுப்புரத்துல. ஆமா.
ஏன்னா அங்கதான் பொன்முடி இருக்காரு. இங்க திருச்சியில எம்எல்ஏ கதிரவன் இருக்காரு. கதிரவனுக்கு நீ கிட்னி திருட்டு சொல்லலாம்.
ஆஹ் இப்ப நீங்களே வந்துட்டீங்க. அந்த கிட்னி திருட்டு பேசினாரு எம்எல்ஏ கதிரவன், ஏன் பேரை சொல்ல?
அது
ஒரு ஒரு குடும்ப ஆட்சி வந்து இதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்கு. ஏன் டிஎம்கே ஆட்சின்னு உன்னால வெளிப்படையாக சுட்டி காட்ட முடியல? எல்லாமே தெரியுது, தகவல் எல்லாமே தெரியுது. பல பேருக்கு இந்த கிட்னி திருட்டு நடந்ததுல இந்த எம்எல்ஏ தான் தெரியாம இருக்குல்ல. அந்த பேரை விஜய் சொல்லியிருந்தால் இன்னும் அது எந்த அளவுக்கு வீரியமாக இருந்திருக்கும்.
ம் ஓகே, இன்னொன்னும் சொல்லியிருக்கலாம்.
நேரடியாக தாக்குதல் நடத்துங்க. எதுக்குங்க பொடி வச்சு பேசுறீங்க? அரசியலுக்கு வந்துட்டீங்க நீங்க, இன்னும் படத்துல நிக்கல, படம் ரிலீஸ் ஆகாம பண்ணிடுவாங்களோன்னு பயப்பட வேண்டாம். அரசியலுக்கு வந்துட்டீங்களா, நேரடி தாக்குதல் வைங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல. அதுவும் மெயினா நீங்க திருச்சியில இருக்கீங்க, காவிரி ஆறு ஓடுது, அங்க காவிரி பிரச்சனையை அங்க பேசல. அப்ப ஜனநாயகம் படம் வந்து எங்க காவிரியை தொட்டுட்டோம்னா ரிலீஸ் ஆக விடாம பண்ணிடுவாங்களோ கர்நாடகால கமலுக்கு நடந்த மாதிரி அப்படின்ற பயம் இருக்குல்ல. அப்ப இதெல்லாம் தான் நான் விஜயிடம் நம்ம பார்க்க வேண்டிய, அதாவது வந்து பாத்தீங்கன்னா பின் நகர்வுகளாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ஓகே, இல்லை அதில் இந்த கிட்னி திருட்டு விஷயத்துல இன்னொன்னு அவர் சொல்லியிருக்கலாம். அதாவது எப்பவுமே ஒரு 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 ஹாஸ்பிட்டலில் கிட்னி திருட்டு, இந்த உபகரணங்கள் பாடியோட பார்ட்ஸ் ஏதாவது திருட்டு போச்சு அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலே பேன் பண்ணுறது தான் வழக்கம். ஆனால் அது திமுகவுடைய மருத்துவமனைன்றதுனால அந்த கிட்னி டிரான்ஸ்பரண்ட் மட்டும்தான் அங்கே பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
மற்றபடி அந்த அந்த மருத்துவமனை இயங்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு.
ஆஹ்
இப்போ இது எந்த வகையில் சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான டெக்னிக்கலான கேள்வி கேட்டிருந்தா மக்கள் மத்தியில் அது இன்னமும் ரீச் ஆயிருக்கும் அப்படின்றது. அதனால ஸ்பீச்சில் ஓவராலாக அந்த கிட்னி திருட்டு நம்ம வந்து அதை கன்சிடர் பண்ணிக்கலாம். மற்ற எதுவுமே இல்லை. திருச்சி வந்தால் திருப்பம் வரும், அதுக்கப்புறம் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை பார்த்துட்டு போவோம், இது வந்து ஜனநாயக போ, இதெல்லாம் டைலாக்குங்க.
குலதெய்வம்.
இந்த டைலாக்கெல்லாம் எல்லாரும் பார்த்துட்டாங்க. எல்லா கட்சி தலைவரும் டைலாக்கை மாற்றி மாற்றி பெரட்டி கிரட்டி உருட்டி பார்த்துட்டாங்க. அதை தாண்டி திருச்சியில நாங்கள் வரலாற்றை படைக்க போகிறோம், திருச்சிக்கு வந்தால் திருப்பம் வரும்ன்றல என்ன திருப்பத்தை பண்ண போறீங்க, நீங்க வந்தா என்ன பண்ண, நோ காம்ப்ரமைஸ்ன்றதை தாண்டி நான் வந்தா நான் கூட என்ன சொல்ல போறாரு, மின்சாரம்லாம் இலவசம்னு அறிச்சிடுவார் போல அப்படி பார்த்தேன்.
ஆஹ் கண்டிப்பா இந்த நோ காம்ப்ரமைஸ்ன்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தையை நான் விஜயுடன் அவ ஒப்பிட்டு பேசும்போது விஜயே இந்த இந்த விஷயங்கள்ல சில விஷயங்களை நோ காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறாருன்ற கேள்விகள் இருக்கு. ஏன்னா இப்ப திருச்சிக்கு கிளம்புனது காலையில தான் சென்னையில இருந்து கிளம்புனாரு. ஏன் நாங்க நீங்க முன்னாடியே போலன்னு கேட்டப்ப எனக்கு வந்து hotel five star hotel available இல்ல. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அவைலபிள் இல்லைன்னா என்ன, வேற எந்த ஹோட்டல்லையும் தங்கக்கூடாதா? அப்ப உங்களால உங்களுடைய அந்த வசதியிலேயே காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியல. நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்ற இந்த சின்ன விஷயங்களையே உங்களால காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியல. அப்ப மக்கள் பிரச்சனைகள்ல நீங்க நோ காம்ப்ரமைஸ்னா எப்படின்னு எனக்கு புரியல. இன்னொன்னு, சமத்துவமா சமமாக பார்ப்பவன் தான் தலைவன். அங்கதான் நோ காம்ப்ரமைஸ்ன்ற வார்த்தைக்கான முழுமையான அர்த்தம் இருக்கு. நீங்க இன்னுமே ஒரு வசதி படைத்த நபர், எலெக்ட் பொலிட்டீஷியன் அப்படின்ற ஒரு ரேஞ்சில இருந்து கொண்டு நீங்க வந்து அந்த அதாவது இருக்கக்கூடிய மக்களிடம் நான் நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்வது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தாதான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும்.
அவரோட இருந்த ஒரு பத்திரிகையாளர் சொல்றாரு. அதாவது என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட இருந்த பத்திரிகையாளர் இந்த மாதிரி விஜய் வந்து திட்டமிட்டு தாமதமாக வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, சினிமாக்காரர்களுக்கு இந்த புத்தி உண்டு. நீங்கள் ஆடியோ லான்ச் ப்ரோக்ராம் வேற ஏதாவது ப்ரோக்ராம் நடத்துறாங்கன்னா லேட்டாக வருவாங்க. ப்ரோக்ராம் ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு வருவாங்க. ஏன்னா நம்ம லேட்டாக வரப்போ மேடையில் ஒருத்தன் பேசிட்டு இருப்பான், அவனை நம்ம ஓவர்டேக் பண்ணணும், நம்ம போறப்போ ஆடியன்ஸ்லாம் நம்ம திரும்பி பார்க்கணும் அப்படின்ற ஒரு புத்தி சினிமாக்காரனுக்கு இருக்குது.
கண்டிப்பா.
அதனால விஜய் திட்டமிட்டு எட்டு மணிக்கு தான், ஏன் பத்து மணிக்கு அங்கே கூட்டத்தில் இருக்கணுங்க. நீங்கள் எத்தனை மணிக்கு இங்கே இந்த ஆறு மணிக்கு கிளம்பி போயிருக்கல.
கண்டிப்பா.
ஸ்டாலினுங்க எழுபத்தெட்டு வயசு ஆகுதுன்னு நினைக்கிறேங்க ஸ்டாலினுக்கு. அது வந்து அவர் ஒரு கூட்டம் நடக்குதுன்னா எத்தனை மணிக்கு எழுந்துக்கிறாருங்க? சட்டமன்றம் எட்டு மணிக்குன்னா ஆறு மணிக்கு எழுந்து போறாருங்க. எடப்பாடி பழனிசாமி போறாருங்க, சீமான் போறாருங்க, எல்லாருமே போறாங்க. உங்களுக்கு என்னங்க எட்டு மணிக்கு போய் ஃபிளைட் ஏறுறீங்க?
நிச்சயமா.
நீங்க ஏற போறது தனி விமானம். தனி விமானத்துல போயிட்டு எப்போ போயிருக்கலாமே நீங்க.
அதான் அந்த முன்கூட்டியே போறதுக்கு அங்க ஒரு கேரவன் எல்லாமே நீங்க அரேஞ்ச் பண்ணிட்டு ப்ராப்பரா பண்ணிருக்கலாம். நீங்க வந்து பஸ்ல அங்க இருந்து ஏறி வர்றதுலாம் ஒரு சாத்தியமான விஷயமா? உங்களை மக்கள் நகர விட மாட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே இதெல்லாம்.
அதான் சொல்றேமே, இது திட்டமிட்டு செய்யப்பட்டது.
ஆஹ்
நான் எவ்வளவு கூட்டம் காட்டுறேன் பாருங்க. ஆனா இதனால காவல்துறைக்கு எந்த லாஸும் கிடையாது. அவன் அடுத்த கூட்டத்துக்கு என்ன பண்றான், ஏப்பா நீ இவ்வளவு பேர்லாம் பண்ற மாதிரிலாம் வேணாம், வந்து ஸ்பாட்ல வந்து நீ பொதுக்கூட்டம் மாதிரி போட்டு கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவான்.
ஆமா.
ஆனா அது உங்களுக்கு தான் இது பின்னடைவு. ஏன்னா நீங்க இன்னைக்கு ஒரு நாள் கூத்து கிடையாது, இது டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் நீங்க இதை தொடர்ந்து பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப அந்த டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் நீங்க காவலர்களோடு காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். அது இல்லாம நீங்க நீங்க மூணு மாவட்டம் பிளான் பண்ணீங்க, ஒரு மாவட்டம் முடியறதுக்கே அஞ்சாயிருச்சு, ரெண்டாவது மாவட்டம் இருட்டு. இருட்டுல எப்படிங்க போய் போய் பேசுவீங்க?
கண்டிப்பா.
அப்ப இருட்டுல பேசுறப்போ அங்க ஏதாவது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பெண்ணுக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தா விஜய் பொறுப்பேற்பாரா அப்படின்றது இருக்கு.
யார் பொறுப்பு? கண்டிப்பா.
அப்ப என்ன பண்ணுவான், அடுத்த தடவை நிபந்தனைகள் இப்ப இருபத்தி மூணு கொடுத்துருக்கான், அடுத்த தடவை என்ன பண்ணுவான், ஆறு மணிக்கு மேல விஜய் எங்கேயும் போய் பேசக்கூடாதுன்னு சொல்லுவான். ஏன்னா கூட்ட நெரிசல் அதிகமாயிடுது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இல்லைன்னா பெண்கள் வர வேணாம்னு சொல்லுவான்.
நிச்சயமா.
அப்ப என்ன பண்ணுவீங்க?
கேட்பாங்களா?
அதுக்கப்புறம் நீ இந்த ஆறு முப்பதுக்கு முடிச்சுட்டு வேற இடத்துக்கு போறல, வேற இடத்துக்கு போறப்போ ஒன்பது மணிக்கு போவ, ஒன்பது மணிக்கு போய் அங்க ஒரு கலவரம் நடக்கணும். இதெல்லாம் தேவையா? கரெக்டா ப்ரொசீஜரா பத்து மணினா பத்து மணிக்கு அங்க இருக்கணும், பத்து மணிக்கு அங்க இல்லையா கிளம்புப்பா அப்படின்ட்டாங்கன்னா நிபந்தனைகள்ல கொடுத்துருக்காங்க.
நிச்சயமா.
நீ நிபந்தனையை மீறினா உனக்கு அந்த சுற்றுப்பயணத்தை தடை செய்யறதுக்கும் அதிகாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா. பிரச்சாரம் பண்ணும் போதே பத்து மணினா பத்து மணிக்கு முன்னாடி முடிக்கணும். முடிக்கலன்னா போலீஸ்காரன் வந்து முடிங்க சார் அப்படின்னு நிறுத்துறானா இல்லையா?
ம்
ஆளும் கட்சியா இருக்கட்டும், எந்த கட்சியா இருந்தாலும் நிறுத்துவான். காசி ஆளும் கட்சிக்கு கொஞ்சம் கூடுதலா கொடுப்பான்னு வச்சுக்கோங்களேன். எடப்பாடி எல்லாம் கம்பல்சரி நிறுத்திடுவான், மைக் ஆஃப் பண்ணிடுவானுங்க.
ஆமா,
பத்து மணி நேரம் முடிஞ்சிச்சு. அப்போ ஒரு டைமிங் ஃபாலோ பண்றது, ஒரு தலைவனுக்கு அழகே ஒரு டைமிங் ஃபாலோ பண்றதுதாங்க. பத்தரை மணினா பத்தரை மணிக்கு அந்த இடத்துல இருங்க.
ஏன்னா இன்னொரு இடத்துல உன்னை நம்பி கா காலையில இருந்து மக்கள் காத்துட்டு இருக்கான். இங்க பத்தரை மணி, அங்க ஒன்றரை மணினா காலையில எட்டு மணில இருந்து அங்க ஒன்றரை மணி வரையும் நிப்பாங்க ஐயா.
மக்கள்லாம் யாரும் காத்தில்லைங்க, இவங்களோட தொண்டர்கள் தான், இவங்களோட தொண்டர்கள் அந்த கூட்டம் தான் காத்திருக்கு.
சரி, தொண்டர்களே இருக்கட்டும், அவங்களும் மனுஷங்க தானே, சக மனிதர்கள் தானே.
ம்.
உன்னால இங்க இருந்து இங்க வந்து பேசுறதுக்கு நீ டைமிங் ஷெட்யூல் போட்டு தானே பேசுற. அரசாங்கமே வந்து பதினஞ்சு நிமிஷம் பேசியான்னு கொடுக்குது, அதுலயும் நீங்க குறைஞ்சு பத்து நிமிஷம் தான் பேசுறீங்க. அதுவும் உங்க மைக்கு கூட விஜய் என்ன ரொம்ப நேரம் பேசிடக்கூடாது, ரிப்பேர் வேற ஆயிடுது. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடந்துட்டு தானே இருக்கு. அப்படி இருக்கும்போது எல்லாரையும் நினைச்சு பார்க்கணும்ல. ஒரு தலைவனுக்கு என்ன, இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நல்ல நல்ல விஷயம் நடக்கணும், இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் பிரச்சனையே உன்னுடைய பிரச்சனையா நீ நினைக்கணும். அப்போ காலையில இருந்து நைட் வரையும் நீ கடைசி மாவட்டம் போறவன் வெயிட் பண்ணிட்டு இருப்பான். கொஞ்சம் நெஞ்சமா வேலை வெட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த இடத்துல வந்து காத்திருக்கக்கூடிய அந்த மக்களின் மனநிலை சோர்வு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றதெல்லாம் விஜய் யோசிக்கணும்ல.
ம்.
சோ இந்த தவறுகள் எல்லாம் வந்து திருத்திக் கொள்ளுமா டிவிகே அப்படின்ற கேள்விகள் தான் தொடர்ந்து எழுந்துகிட்டே இருக்கு.
ஓகே. இல்ல அதான் சொல்றேன், இவங்க வந்து வேணும்னு இதை பண்றாங்களோன்ற மாதிரி தோணுது. ஏன்னா இவங்க இன்னும் இந்த சினிமா கூட்டத்துல இருந்து வெளியே வரல. இப்போ மைக் ஒர்க் ஆகாது, அவங்களோட பிரச்சனை தான், அது அவங்களுடைய இஷ்யூ தான். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, திமுக தான் அதை பண்ணிச்சுருந்தாங்க. அனுமதி வாங்குறது உங்களோட இஷ்யூ, நீங்க திமுக தான் பண்ணிச்சுன்னு சொல்லி சொல்றீங்க. இது எப்படின்னா, ஒரு படம் இவங்க எடுப்பாங்க, எடுக்கிறப்ப யாராவது ஒருத்தன் ஏதாவது மூலையில் நின்று இஸ்லாமியரை இழிவுபடுத்துற மாதிரி எடுத்துட்டான், இந்து இழிவுபடுத்துற மாதிரி எடுத்துட்டாங்கன்னா ஃபுல் ஃபோக்கஸ்டு அங்க எடுத்து போய் காட்டி ஓடாத படத்தை கூட ஓட வச்சிருவாங்க. பல படங்கள் விஜய் படங்கள் ஓடாத படத்தை இப்படிதான் ஓட வச்சாங்க.
கண்டிப்பா,
அதே போல ஓடாத இந்த இந்த ரோட் ஷோவை, ஓடாத இந்த சுற்றுப்பயணத்தை திமுக மேல பழிய போட்டு இவங்க ஓட வைக்கலாமா அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க.
நிச்சயமா அப்பதானே ஃப்ரேம் அதிகமா கிடைக்கும்.
அப்படிதாங்க பாக்குறாங்க. ஒண்ணுமே நடக்காது.
ஆமா,
ஐயோ திமுக பண்ணிச்சு, திமுக பண்ணிச்சு, அங்க அவனா மூணு சத்தானா கூட திமுக காரன் தான் பண்ணிட்டான். இருக்கிறது மொத்தம் உன் ஆளு, எல்லாமே உன் செட்டப்பு, மீடியா கூட நீ தான் லிங்க் தர. அப்படி இருக்கிறப்போ எப்படிங்க திமுக பண்ணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நிச்சயமா.
அனுமதி அவன் தெளிவா சொல்றான், எல்லா கட்சிக்கும் அனுமதி தரான். அந்த அனுமதி கூட உன்னால வாங்க முடியல, பொது செயலாளர் தான் போகணுன்ற அளவுக்கு இருக்கிற.
இன்னொன்னு
அப்போ உனக்கு தெளிவில்லாததுக்கு திமுக காரன் என்னங்க பண்ணுவான்?
இன்னொன்னு இருபத்தி மூன்று நிபந்தனைகள் கொடுத்தாங்கன்னு நம்ம டிஎம்கேவை சாடணும் இல்லையா? இவ்வளவு நிபந்தனை கொடுத்தா உன் ஆளு போஸ்ட் மரத்துலதான் ஏன் ஏறுறான், உன் ஆளு டிரான்ஸ்பார்மர் மேல தானே உட்கார்றான், வெடிஞ்ச செத்தா யாரு பதில் சொல்வா? அந்த இடத்துல காவலர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஏன் இறக்கல, இவ்வளவு கேள்வி வரும்ல. அரசாங்கம் தானே பொறுப்பேற்றுக்கணும். அப்போ உங்களுக்கு இவ்வளோ நிபந்தனைகள், இருபத்தி மூன்று நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டோம், மரத்து மேல தான் நான் அணில் குஞ்சா நின்றுட்டு இருப்பேன், டிரான்ஸ்பார்மர் மேலதான் உயர பிடிச்சி தொங்கிட்டு இருப்பேன் அப்படின்னு இந்த அணில் குஞ்சுகளின் சேட்டைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பேக் ஃபயர் தான் நிச்சயமா. இப்படி எல்லாம் தொடர்ந்து நீங்க இந்த சேட்டைகளை பண்ண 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 விஜய் அவர்களின் பிரச்சாரத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய ஆப்பாக டிவிகே தொண்டர்களை ஏற்படுத்தி விடுவார்கள் அப்படின்றதுதான் இந்த விஷயங்களின் மூலம் தெளிவாக இருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய விஷயம், நீங்க ஹெட்லைன்ஸ் வாசிக்காதீங்க, ஹெட்லைன்ஸ் எங்களுக்கு தெரியும் நியூஸ்ல பார்த்து. ஆஹ் தயவு செஞ்சு மக்களின் பிரச்சனையை ஆழமாக சென்று பேசுங்கள், மக்களிடம் கொண்டு போய் சேருங்கள் அப்படின்றது தான் வந்து விஷயம்.
அதெல்லாம் தெரியாதுங்க அவருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சா அவர் வந்து ஆழமா போய் பேச மாட்டாருங்களா? அது தெரியாது. அவர் பேசுறத மக்கள் விரும்புறது இல்லைங்க. ஏன்னா அவர் பேசி உள்ள இறங்கின உடனே போட்ட உடனே காணாம போயிட்டாங்க எல்லாம்.
வேடிக்கை காட்டுறதா விரும்புறாங்க.
அந்த இதுவும் ஒண்ணு காக்கா கழுத்துக்கு அடிச்சா காணாம போவோமே, அந்த மாதிரி விஜய் உள்ள இறங்கின உடனே காணாம போயிட்டாங்க. விஜய் அந்த முன்னாடி சீட்ல உட்காரணும், விஜய் மேலே ஏறி நிக்கணும் ஒரு பதினஞ்சு நிமிஷம், அதுக்கு மேலே நிக்க வேணாம். இவ்வளவுதான் அவங்க ரசிகர்கள் எதிர்பார்க்கறது. அதை மாத்தி விஜய் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசினாருன்னா அந்த இடத்துல அவன் உட்காருவான், நிக்கிறவன் உட்காருவான். உட்கார்ந்தான்னா விஜய் என்ன பேசுறாரு உத்து கவனிப்பான்.
கேப்பா. ஆஹ்
அந்த அளவுக்கு விஜய்க்கு மூளை இருந்தாதான் அவனோட ரசிகர்களுக்கு மூளை இருக்கும். அவருக்கே இல்லாதப்ப அவங்க எங்கன்னா
இல்ல அந்த மாதிரி இப்ப விஜய் நின்னு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசிட்டேன்னு வச்சுக்கேன், ஆஹா விஜய் நல்லா அரசியல் பண்றாரு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு நல்ல தலைவர், இவங்கெல்லாம் அரசியல் படுத்தப்படக்கூடிய அந்த நிலைமைக்கு தள்ளப்படுவாங்களே. விஜய் அதை எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
என்னைய பார்த்தா எதையாவது புடிச்சு தொங்கிக்கிட்டு ஆன்னு வேடிக்கை பார்க்கணும், இல்லையா எங்க இருந்தாவது தொவால குடிச்சு கை காலை உடைச்சுக்கணும், இப்படி மீம்ஸ் இந்த மாதிரி வந்து தலைப்பு செய்தியா மாறணும் இவர் வர இடம்லாம். அதை தான் எதிர்பார்க்கிறாரு. ஆகவே வந்து இங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு பிளான்டா தான் நடக்குது. அவங்க ரசிகர்கள் இப்படி அணில் கூட்டங்களாக அங்கங்கே தொங்கிக் கொண்டு ஆர்ப்பாட்டங்களை செஞ்சு கொண்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு மோளம் அடிச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் இருப்பதுதான் விஜய்க்கும் ஆசையாக இருக்கிறது. ஆகவே இவர்கள் அரசியல் படுத்தப்படுவார்கள் அப்படின்ற நம்மளுடைய எண்ணம் தான் வந்து மிகவும் ஒரு சிரிப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இதே போல அரியலூர், பெரம்பலூர் இன்னும் பாக்கி இருக்கு. ஆகவே இதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து பேசலாம். நன்றி தம்பி.
நன்றி.